Welcomes to Sunday சமையல். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னா கெண்டை மீன் குழம்பு. கெண்டை மீன் குழம்பு வந்து ஒகேனக்கல் ஸ்டைலில் குழம்பு மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். அதை இன்றைக்கி முதல் தடவையாக வச்சு செஞ்சு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. Taste super. நான் ஒகேனக்கல் போனது கிடையாது. ஆனால் மீன் குழம்பு வச்சு செ செஞ்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டைல் குழம்பு வச்சு பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சு. நேற்று வச்சு செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. மீன் வறுவல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சண்டே சமையல் இன்றைக்கி இதை தான்.
சந்தேகம் தான். அதனால நம்மளுக்கு அது இப்ப முக்கியம் இல்ல. என் குடும்பத்துல இருக்கிறவங்கள நான் படி படின்னு சொல்ல மாட்டேன். அவங்கள நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க விடுவேன். எங்க வீட்டுல யார் என்ன கேட்டாலும் நான் முடியாதுன்னே சொல்ல மாட்டேன். எது கேட்டாலும் வாங்கி தருவேன். அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம எல்லாத்தையும் பார்த்துப்பேன்.
ம்.
நீ அப்படி நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்பா? ஏன் சொல்றேன்னா, குதிரைக்கு கடிவாளம் போடலைன்னா அது அடங்கவே முடியாது. நீ ரொம்ப பேசுற. இன்னில இருந்து நான் ஒரு பெரிய பையனா நடந்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு ஐடியா, இப்பவே கிளம்பு.
ம்.
இப்ப இருந்து இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு நான் போக போறேன்.
இந்த புத்திசாலித்தனத்தை இவன் படிப்புல காட்டினானா கிளாஸ்லயே நம்பர் ஒன்னா போயிடுவான்.